Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், வியாழக்கிழமை நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு உங்கள் கலந்துரையாடல்கள். இன்றைய தியான வசனம் சங்கீதம் முதலாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். தியானம். குடும்பமாக கூடி வரும் போது நீங்கள் பொதுவாக பேசிக்கொள்ளும் காரியங்கள் என்ன? நீங்கள் நண்பர்களாக கூடி வரும்போது எதை குறித்து அதிகமாக பேசிக்கொள்கின்றீர்கள்? உற்றார் உறவினரை சந்திக்கும் போது எதை ஆர்வமாக பேசுகின்றீர்கள்? இப்படியாக சக ஊழியர்களை சந்திக்கும் போது, விசுவாசிகளை காணும் போது எதை குறித்து கலந்தாலோசிக்கின்றீர்கள்? சற்று தரித்திருந்து சிந்தித்து பாருங்கள். அரசியலை குறித்து பேசுகின்றவர்கள் அதை குறித்த அறிவிலே வளருகின்றார்கள். விளையாட்டுகளை குறித்து பேசுகின்றவர்கள் அவைகளினாலே தங்கள் மனதை நிறைத்துக் கொள்கின்றார்கள். குறைகளை குறித்தே பேசுகின்றவர்கள் குறைகளிலே பாண்டித்தியம் பெறுகின்றார்கள். இப்படியாக விசுவாசிகள் எதை குறித்து பேசுகின்றார்களோ அவைகளினாலே நிரப்பப்படுகின்றார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே நாம் வாழ்ந்து வருகின்றோம். சவால்களும் கலகங்களும் வன்முறைகளும் குறைகளும் எங்கும் மலிந்து கொண்டே போகின்றது. நல்ல செய்திகளை கேள்விப்படுவது அரிதாகவே இருக்கின்றது. ஆனால் தேவனுடைய வார்த்தை கூறுவது என்ன? சம்பூர்ணமான சூழ்நிலையிலே வேத வார்த்தைகளை தியானிப்பவன் காலத்திலே தப்பாமல் தன் கனியை கொடுப்பான் என்று கூறுகின்றதா? அப்படியாக அல்ல. சூழ்நிலைகள் எப்படியாக இருந்தாலும், துன்மார்க்கர் பெருகி இருந்தாலும், பரியாசக்காரர் சூழ்ந்திருந்தாலும், பாவிகள் பலத்திருந்தாலும், எவைகள் எப்படியாக இருந்தாலும் கர்த்தருடைய வேதத்திலே பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்திலே தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். மழை தாழ்ச்சியான நாட்களிலும் வெப்பம் அதிகமான நாட்களிலும் அவன் பலன் கொடுக்கின்றவனாகவே இருப்பான். எனவே நீங்கள் எதை கேட்கின்றீர்கள் என்றும் தேவனுடைய வார்த்தையை கேட்கின்ற விதத்தை குறித்தும் எச்சரிக்கை உள்ளவர்களாக இருங்கள். தேவனுடைய வார்த்தைகள் பக்தி விருத்திக்கு ஏதுவானவைகள். அவைகளினாலே விசுவாச கண்கள் திறக்கப்படுகின்றது. எனவே நீங்கள் அதையே பேசி தியானித்து கலந்துரையாடுகின்றவர்களாக இருங்கள்.
ஜெபம் செய்வோம். நித்திய ஜீவனுக்கு என்று என்னை அழைத்த தேவனே, நான் எப்போதும் உம்முடைய வார்த்தையை கேட்பதிலும் தியானிப்பதிலும் கைக்கொள்ளுவதிலும் வளரும்படிக்கு எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் எரேமியா பதினேழாம் அதிகாரம் ஏழாம் வசனம் தொடக்கம் எட்டாம் வசனம் வரை.